Hello buddies, welcome to Toppers T N P S C. இந்த வீடியோவில் நம்ம பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் சிலபஸ் வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை பிரித்து கொடுத்துருக்காங்க, அதுதான் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே சேஞ்சஸ் பண்ணல. பண்புடைமை அப்படின்னா பண்புடைமையில் இருக்கிற அதிகாரத்தோட இருக்க திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள் என்ன அப்படின்னா, யாரிடத்தும் எளிமையாக பழவினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. யாரிடத்தும் எளிமையாக பழவினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. சொற்பொருள் வழக்கு அப்படின்னா நல்வழியை, எய்தல் அப்படின்னா அடைவது. இரண்டாவது அன்புடைமை. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்புடையவராக திகழ்தல், உயர்ந்த குடிபிறப்பு ஆகிய இவை இரண்டும் பண்பாளரின் இயல்பு. சொற்பொருள் அன்பு உடைமை அன்புள்ளவனாயிருப்பது, ஆன்ற குடிபிறத்தல் சிறந்த குடியிலே பிறத்தல். இன்னொரு தடவை பாருங்க, அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அடுத்தது உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றல் வெறு வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. பொருள் என்ன அப்படின்னா, உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று. பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமை ஆகும். உறுப்பு என்ன, உறுப்பு ஒத்தல் அப்படின்னா உடம்பால் ஒத்திருத்தல், ஒப்பதாம் என்றால் பொருந்துவதாகிய பண்பு ஒத்தல் அப்படின்னா குணத்தால் ஒத்திருத்தல். இன்னொரு தடவை அந்த திருக்குறளை பாருங்க, உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுக்கத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. அடுத்ததா நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்புவா பண்பு பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த பண் பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பொருள் என்ன அப்படின்னா, நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும். அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும். சொற்பொருள் என்னன்னா, நயனோடு அப்படின்னா நீதியோடு, புரிந்து என்றால் விரும்பிய, பாராட்டும் என்றால் கொண்டாடுவர். அடுத்ததா ஐந்து, நகையுள்ளம் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளம் பண்புல பாடறிவார் மாட்டு. நகையுள்ளம் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளம் பண்புல பாடறிவார் மாட்டு. பொருள் என்னன்னா, விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்பு இருக்கும்.
நகையுள்ளம் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளம் பண்புள பாடறிவார் மாட்டு. விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை நடப்ப பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்து பகைமையின் இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். இது இகழ்தல், இகழ்ச்சினா இகழ்தல், இன்னாது என்றால் துன்பம் தருவதாகும். பாடு அறிவர் மாட்டு என்றால் இயல்பறிந்து நடப்பவரிடம். அடுத்ததா பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். உலகம் பண்புடையவர்களாலேயே நிலை பெற்று நிற்கிறது. இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி போய்விடும். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். அடுத்ததா ஏழு, அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போலும் மக்கட்பண்பு இல்லாதவர். என்ன இதுக்கு அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவர். அறம் போலும் என்றால் அறத்தை போன்ற, கூர்மையரேனும் என்றால் கூர்மையான அறிவுள்ளவராயினும். அடுத்தது நண்பற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றா பண்பாற்றா ராதல் கடை. நண்பற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றா ராதல் கடை. பண்பற்றாதல் கடை அதாவது நட்பு கொள்ள இயலாதவராய் தீமை செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும். நட்பு கொள்ள இயலாதவராய் தீமை செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் அதாவது பழக இயலாதது இழிவான செயலாகும். நண்பு என்றால் நட்பு, நயமில்லை என்றால் தீமைகளை நடவாமை, கடை என்றால் குற்றமாகும். அடுத்த ஒன்பதாவது திருக்குறள், நகல்வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலமும் பகலும் பார்ப்பற்றின்றிருள். பிறரோடு பழகி பேசி மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய உலகம் மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருளாக தோன்றும். சொற்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாயிரு ஞாலம் என்றால் பெரிய பூமி, இருள்பால் என்றால் இருளினிடம், பட்டென்று என்றால் கிடந்ததாகும். நகல்வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பற்றின்றிருள். கடைசி திருக்குறள். அடுத்ததா பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீதையால் திரிந்தற்று. பொருள் என்ன அப்படின்னா, பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிவது போன்றது. இதோட சொற்பொருள் பெற்ற என்றால் அடைந்த, நண்பால் என்றால் நல்ல பால், திரிந்து என்றால் கெட்டு கெட்டது போல் என்ற அர்த்தம். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.